தாரமற்கொன்றையும்
கொன்றையும் செண்பகமாலையும் சாத்தும் தில்லை ஊரகம்பாகத்து உமை மைந்தனே. காரவமேனி கணபதியே காத்தருள்வாய்.
கஜானனம்
பூதகணாதி சேவிதம் கபித்த சம்பு பலசார பட்சிதம் உமாசுதம் சோக விநாசகாரணம் நவமி விக்னேஸ்வர பாதபங்கஜம்.
சுக்லாம்
பரம் விஷ்ணும் சசிவர்ணம்
சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயேத் சர்வவிக்னோபசாந்தயே.
மகாகணபதியே நமோ நமோஸ்துதே.
வருவாய்
அருள்வாய் குருவாய் வருவாய் திருவாய் மலர்ந்தருள்வாய் காப்பா நின்று காத்தருள்வாய்.
ஓம் ஸ்ரீ பரிகாரநாதேஸ்வர சுவாமி திருப்பீடம்
எழுந்தருள் அருளாட்சி செய்கின்ற மங்கள கணபதி போற்றி போற்றி.
மங்கள ஓம் ஸ்ரீ பரிகாரநாதேஸ்வர சுவாமி திருப்பீடம்
எழுந்தருளி அருளாட்சி செய்கின்ற மங்கள கணபதியே போற்றி போற்றி.
முன்னாடி.
திவ்ய மகாபிரசாதம் சமர்ப்பயாமி. திருவமுது சமர்ப்பயாமி. மகா நைவேத்தியம் சமர்ப்பயாமி. திருவமுதுண்பாய் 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 மகா நைவேத்தியம் சமர்ப்பயாமி. பஞ்சபட்ச பரமபோஜனம் சமர்ப்பயாமி. திருவமுது சமர்ப்பயாமி. அபானாய ஸ்வாஹா, உதானாய ஸ்வாஹா, சமானாய ஸ்வாஹா, பிரணாய ஸ்வாஹா. கனிவர்க்கம் சமர்ப்பயாமி. கதலிதாம்பூலம் சமர்ப்பயாமி. கதலிதாம்பூலம் சமர்ப்பயாமி. தூபம் சமர்ப்பயாமி. பரிமள சுகந்த தூபம் சமர்ப்பயாமி. தூபகலசம் சமர்ப்பயாமி. மகாதூபம் ஆக்ரோபயாமி. பரிமள சுகந்த தூபம் சமர்ப்பயாமி. தீபநீராஞ்சனம் சமர்ப்பயாமி. மங்களஹாரத்தி சமர்ப்பயாமி. மகாதீபம் தரிஷ்யாமி. தீபநீராஞ்சனம் சமர்ப்பயாமி. மங்களஹாரத்தி சமர்ப்பயாமி. ஓம் ஸ்ரீ பரிகாரநாதேஸ்வர சுவாமி திருப்பீடம் எழுந்தருளி அருளாட்சி செய்கின்ற மங்கள கணபதியே போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீ பரிகாரநாதேஸ்வர சுவாமி திருப்பீடம் எழுந்தருளி அருளாட்சி செய்கின்ற மங்கள கணபதியே போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீ பரிகாரநாதேஸ்வர சுவாமி திருப்பீடம் எழுந்தருளி அருளாட்சி செய்கின்ற மங்கள கணபதியே போற்றி போற்றி. திவ்ய மகாபிரசாதம் சமர்ப்பயாமி. திருவமுது சமர்ப்பயாமி. மகா நைவேத்தியம் சமர்ப்பயாமி. பஞ்சபட்ச பரமபோஜனம் சமர்ப்பயாமி. அபானாய ஸ்வாஹா, உதானாய ஸ்வாஹா, சமானாய ஸ்வாஹா, பிரணாய ஸ்வாஹா.
கனிவர்க்கம் சமர்ப்பயாமி. கதலிதாம்பூலம் சமர்ப்பயாமி. கதலிதாம்பூலம் சமர்ப்பயாமி. தூபம் சமர்ப்பயாமி. பரிமள சுகந்த தூபம் சமர்ப்பயாமி. தூபகலசம் சமர்ப்பயாமி. மகாதூபம் ஆக்ரோபயாமி. பரிமள சுகந்த தூபம் சமர்ப்பயாமி. தீபநீராஞ்சனம் சமர்ப்பயாமி. தீபநீராஞ்சனம் சமர்ப்பயாமி. மங்களஹாரத்தி சமர்ப்பயாமி. மகாதீபம் தரிஷ்யாமி. திவ்யமகாபிரசாதம் சமர்ப்பயாமி. திருவமுது சமர்ப்பயாமி. மகாநைவேத்யம் சமர்ப்பயாமி. பஞ்சபட்ச பரமபோஜம் சமர்ப்பயாமி. அபானாய ஸ்வாஹா, உதானாய ஸ்வாஹா, சமானாய ஸ்வாஹா, பிரணாய ஸ்வாஹா. கனிவர்க்கம் சமர்ப்பயாமி. கதலிதாம்பூலம் சமர்ப்பயாமி. கதலிதாம்பூலம் சமர்ப்பயாமி. கதலிதாம்பூலம் சமர்ப்பயாமி. தூபம் சமர்ப்பயாமி. பரிமள சுகந்த தூபம் சமர்ப்பயாமி. தூபகலசம் சமர்ப்பயாமி. மகாதூபம் ஆக்ரோபயாமி. பரிமள சுகந்த தூபம் சமர்ப்பயாமி. தீபநீராஞ்சனம் சமர்ப்பயாமி. மங்களஹாரத்தி சமர்ப்பயாமி. மகாதீபம் தரிஷ்யாமி. தீபதூப அலங்கார சேவா சமர்ப்பயாமி.
தீபநீராஞ்சனம் சமர்ப்பயாமி. மங்களஹாரத்தி சமர்ப்பயாமி. மகாதீபம் தரிஷ்யாமி. தீபதூப அலங்கார சேவா சமர்ப்பயாமி. ஓம் மகாலட்சுமி வித்மஹே விஷ்ணுபத்னி ச தீமஹே தன்னோ லக்ஷ்மி பிரச்சோதயாத். ஓம் மகாலட்சுமி வித்மஹே விஷ்ணுபத்னி ச தீமஹே தன்னோ லக்ஷ்மி பிரச்சோதயாத். ஆரத்தியை சேவிச்சுக்குங்கோ. தனுர் மாத பூஜை மங்களஹாரத்தி சேவிச்சுக்குங்கோ.
அப்பாவை கொடுத்துருங்க.
இந்த தனுர் மாதம் இந்த பூஜையை சேவிக்கிறவங்க எல்லோருக்கும் எல்லா வளங்களும் நலங்களும் கிடைக்கும். இந்த பிரம்ம முகூர்த்த வேளையில் முடிஞ்சவா எல்லாம் அவள் வாரத்தில் இரண்டு தீபங்களை ஏற்றி சுவாமியை வழிபாடு பண்ணுங்கோ. சகல வளங்களும் நலங்களும் கிடைக்கும். தீர்காயுஷ்மான் பவ.
அப்பாவோட சரளை கட்டியிருந்தேங்க.
விஜய் பவ.